காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பாகற்காய் ஜூஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாகற்காய் ஜூஸ் என்னென்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பாகற்காய், அதாவது வாரத்துக்கு ஒரு முறை, அது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை சா சாப்பிடணும். மற்றபடி இதை டாக்டரை கன்சல்ட் பண்ணி தான் சாப்பிடணும். நிறைய பேர் லோ சுகர் உள்ள சாப்பிடக்கூடாது. பாகற்காயோட எலுமிச்சம்பழம், அதே இஞ்சி, சீரகப்பொடி, மஞ்சத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து ஒரே ஒரு பாகற்காய் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம ஜூஸை சாப்பிட்லாம். இதனால் விட்டமின் விட்டமின் ஏ கிடைக்கிது. விட்டமின் ஏங்கிறது வந்து கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்பை கரைச்சி நல்ல கொழுப்பை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்கக்கூடிய அற்புதமான ஒரு இதுதான் பாகற்காய் ஜூஸு. நிறைய சுகரில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஹை லோ சுகர் வந்து சாப்பிடக்கூடாது, ஹை உள்ளவங்க சாப்பிட்லாம். அது அது வந்து டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணுது. பாகற்காங்கிறது சுகர் உள்ளவங்க அது ஏன்னா டக்குன்னு சுகர் இறக்கி விட்டுரும். அதனால் இந்த பாகற்காங்கிறது என்ன, அந்த குடலில் உள்ள புழுக்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது குழந்தைங்களாம் சாப்பிட்லாம். இது வந்து அந்த புழுக்கள், கெட்ட கழிவுகள்லாம் உடனே அகற்றக்கூடியது இந்த பாகற்காய் ஜூஸு. ஏன் அப்படின்னா இந்த கசப்புத்தன்மை வந்து நம்ம உடம்புல வேணும். அதே போல் நிறைய குழந்தைகள்லாம் அந்த வளராமல் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வயிற்றில் உள்ள அந்த குடலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்மளை சாப்பிட்டுட்ருக்கும். ஆனால் இந்த பாகற்காய் போய் அந்த புழுக்களெல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி இந்த பாகற்காய் இருக்குது. அதே போல் நிறைய விட்டமின், அதாவது அவ்வளவு சொல்லிகிட்டே இருக்கலாம். நிறைய விட்டமின், அதே மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கரைச்சி நல்ல கொலஸ்ட்ரால் உருவாக்கக்கூடிய ஒரே தன்மை உள்ள ஒரு இது ஜூஸ் தான் பாகற்காய் ஜூஸு. அதனால் நீங்கள் வாரமோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.